வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கையின் நள்ளிரவில் நடந்த பயங்கரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகொலை. குருநாகலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவிக்கின்றனர். குருநாகல் மீரிகம வீடொன்றுக்குள் புகுந்த நாற்பத்தி ரெண்டு வயதான திருடனால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். சுமார் எண்பது வயது வயோதிபர், எழுபத்தி ஏழு வயது அவரது மனைவி மற்றும் நாற்பத்தி ரெண்டு வயது மகன் மூவரும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளன. வீட்டுக்குள் புகுந்த நபர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதுடன் கொலையாளி என்று சந்தேகிக்கப்படும் திருடன் பெருந்தொகை பணம் நகைகளுடன் பதட்டத்துடன் வீதியில் நடந்து சென்றுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் திருடனை கைது செய்துள்ளனர். வீட்டில் இளம் வயதினர் பெரிதாக இல்லை என்பதை அறிந்த திருடன் அதிகாலை மூன்று மணியளவில் வீட்டுக்குள் நுழைந்ததாக அறிய முடிகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. இலங்கையின் இனப்படுகொலை நினைவேந்தலுக்கு ஆதரவாக குரல் எழுப்பிய பிரித்தானிய அரசியல்வாதிகள். இலங்கையில் இடம்பெற்ற ஆயுத போரின் போது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அட்டூழியங்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாளில் பிரித்தானிய அரசியல்வாதிகள் குரல் எழுப்பியுள்ளனர். இலங்கை தீவில் மனித உரிமைகள் மேம்படுத்துவதில் பிரித்தானிய கவனம் செலுத்தி வருவதோடு தங்கள் அன்புக்குரியவர்களை சுதந்திரமாக நினைவுகூர அனுமதிக்கும் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை பிரித்தானியா ஆதரிப்பதாக வெளிவிவகார செயலாளர் டேவிட் கமரன் குறிப்பிடுகின்றார். எனினும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கையின் வடக்கு பகுதியில் விஜயம் செய்தபோது அங்கு உண்மை, நீதி, அனைவரும் பொறுப்புக்கூறலை பிரித்தானியா ஆதரிக்கும் என்ற தாம் உறுதியளித்ததாக கமரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை தமிழர்களுக்கான நீதியை உறுதி செய்வதில் இங்கிலாந்து தீர்க்கமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றாம் பிரித்தானியாவின் டிஜிட்டல் கலாச்சாரம், ஊடக மற்றும் விளையாட்டுத்துறையின் பிரதி அரச செயலாளர் இதனையும் கோரியிருக்கின்றார். முள்ளிய வாய்க்காலில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் நாளில் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியதாக அவருடைய அறிக்கை அமைந்து செல்கின்றது. மேலும் மோதல்கள் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் எந்த ஒரு அர்த்தமுள்ள விசாரணைகளையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை. இத்துடன் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி வழங்க சர்வதேச சமூகத்திற்கு வழங்கிய உத்தரவாதங்களை நிறைவேற்றவும் அது தவறிவிட்டதாக அவருடைய கருத்து அமைந்து செல்கின்றது. தமிழர்களுக்காக இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்திருக்கும் அமெரிக்க செனட்டர். கைதுகள் அச்சமின்றி தமிழர்கள் இனப்படுகொலையின் பதினைந்து ஆண்டுகள் நினைவுகூர அனுமதிக்க வேண்டுமென்ற அமெரிக்க செனட்டர் வேண்டுகோள் வைத்திருந்தார். அமெரிக்க செனட் வெளியுறவு குழுவின் தலைவராக பதவி வகிக்கும் செனட்டர் ஹார்டியன் தனது எக்ஸ் தளத்தின் மூலம் இந்த கோரிக்கையை விடுக்கின்றார். இலங்கையின் கொடூரமான உள்நாட்டிற் போரும்போது ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர், வலுக்கட்டாயமாக காணாமல் போக்கச் செய்யப்பட்டனர், சித்திரவதை செய்யப்பட்டனர். மரணித்தவர்களின் நினைவேந்தலுக்கான முள்ளிவாய்க்கால் தினத்தையொட்டி கைதுகளும் தொந்தரவுகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதனை மையப்படுத்திய அமெரிக்க செனட்டரின் கோரிக்கை வெளியிடப்பட்டுள்ளன. முன்னதாக வடகிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள், கண்காணிப்புகள், துன்புறுத்தல்கள், கைதுகள் தொடர்கின்றன.
மட்டக்களப்பில் கிழக்கு பல்கலைக்கழக தமிழ் மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் வெளியே கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது கைது செய்யப்போவதாக அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. இலங்கை போலீஸ் அதிகாரிகள் விழிப்புணர்வுக்காக அமைக்கப்பட்டிருந்த பூக்கள் மெழுகுவர்த்திகளை ஆக்ரோஷமாக தள்ளி மாணவர்கள் பரிமாற இருந்த கஞ்சி பானையை எடுத்துச் சென்றனர். அதே நேரம் திருகோணமலை சம்பூரில் இனப்படுகொலையில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் கஞ்சி பரி பரிமாறிய நான்கு தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். முள்ளிவாய்க்கால் படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் கனேடிய பிரதிநிதியின் உருக்கமான பதிவு. இலங்கையின் பேரபலமான முள்ளிவாய்க்கால் படுகொலையில் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இலங்கை உட்பட சர்வதேச தரப்புகளில் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த வகையில் கனேடிய அரசியலின் முக்கிய பிரதிநிதியும் சுகாதார அமைச்சருமான ஹெலன்டின் அவரது அலுவலகத்தில் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த தாயக உறவுகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். இது தொடர்பாக உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை இன்றை பெற்றிருக்கின்றார். தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளில் முள்ளிவாய்க்கால் மற்றும் இலங்கையின் ஆயுத போரில் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதோடு கனடாவிலும் உலகெங்கிலும் தமிழ் சமூகத்துடன் இந்த அர்த்தமற்ற வன்முறையின் தாக்கத்துடன் தொடர்ந்து வாழ்கின்றோம் என்றும் சொல்லியிருக்கின்றார். தோல்வியை உணர்ந்திருந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழி இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம் சவேந்திர சில்வா. போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேல் போரில் தோல்வியடையப் போகின்றோம் என்று புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நன்கு உணர்ந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம், ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என்று முன்னாள் இராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியும் சவேந்திர சில்வா அறிவிக்கின்றார். இறுதிக்கட்ட போரில் சுமார் பன்னிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான போராளிகள் இராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் சரணடைய வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிருடன் மீட்டுச் செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த தகவல்களும் இல்லை. ஐம்பத்தி எட்டாவது படையணியின் தளபதியாக இதனை நான் கூறுகின்றேன். பொதுவாகவே தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை மீட்டுச் செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். இத்தகைய முயற்சிகளை தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாம் நிலை தலைவர்கள் கூட செய்திருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பிச் செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாக இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள், பாதுகாப்பு வலயங்கள் என்பவற்றிலிருந்து மீண்டும் செல்வதென்பது எளிதான விடயமல்ல. அவ்வாறானொரு வாய்ப்பு இருந்திருந்தால் நிச்சயம் தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பிச் சென்றிருப்பார். ஆனால் இறுதிக்கட்ட போர் அனைத்து பக்கங்களிலும் அடைக்கப்பட்டதாக முன்னகர்த்தப்பட்டது. போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேல் போரில் தோல்வியடையப் போகின்றோம் என்று புலிகளின் தலைவர் பிரபாகரன் நன்கு உணர்ந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை. இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார் சவேந்திர சில்வா.
சிங்களவர்களையும் கலங்க வைத்த முள்ளியவாய்க்கால் பேரவலம், தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள். முள்ளியவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு தினம் தாயகமெங்கும் சர்வதேசமெங்கும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. முப்பது வருடங்களாக ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் பதினைந்து வருடங்கள் கடந்துவிட்டன. இதோடு நிகழ்வுகள் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள இளைஞன் ஒருவர் முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டிருப்பதுடன் வலி சுமந்த நிகழ்வுகளை தனது சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். எங்கள் சொந்த மக்களை அள வைத்த நாங்கள் வென்றது போரல்ல என்று குறித்த இளைஞன் தனது பதிவில் குறிப்பிடுகிறார். ஒரு தென்னை மரத்தின் வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதன் மூலம் முள்ளிவாய்க்கால் மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுகின்றனர். முள்ளிவாய்க்கால் படுகொலை அடையாளப்படுத்த இந்த தென்னை மரங்கள் போதாது என்றும் குறிப்பிடுகின்றார். முள்ளிவாய்க்காலில் அழுது கண்ணீர் வடிக்கும் ஈழத்து தாய்மார்கள் ஈடு இணை இல்லாதவர்கள். ஈடு இணை இல்லாதவர்கள் தனது பிள்ளையின் இழப்பை வலி தாங்கி ஒருவரும் மட்டும் தெரியும். ஒரு பிள்ளையின் இழப்பின் வலி தாய் ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். தமிழ் மக்களின் கண்ணீர் வலி தென்னிலங்கை மக்களுக்கு புரிந்து கொள்ள மொழி ஒரு தடையாக இருக்கிறது என்று சிங்கள இளைஞன் பதிவிட்டுள்ளார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய குடும்பத்திற்கு டென்மார்க்கில் அவரது உறவுகளால் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வுகள் டென்மார்க்கில் மிக சிறப்பான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் சகோதரன் மனோகரன் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் இந்த விசேட நிகழ்வுகள் அனைத்தும் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. தாயாரின் கையடக்க தொலைபேசியில் சமூக வலைத்தள காதல், இருவரால் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்ட பாடசாலை மாணவி. தனது தாயின் கையடக்க தொலைபேசியில் சமூக ஊடகங்களை பயன்படுத்திய பாடசாலை மாணவி ஒருவர் சமூக வலைத்தள காதலனை நம்பி வீட்டை விட்டு புறப்பட்டு இரண்டு பேரால் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். அவிசாவளை திட்டம்பறையில் வசிக்கும் பாடசாலை மாணவியொருவரே இவ்வாறு பாதிக்கப்பட்டவர். இவர் பாடசாலை மாணவியின் தனது தாயின் கையடக்க தொலைபேசியில் சமூக ஊடகங்களில் உலவிக் கொண்டிருந்தார். சமூக ஊடகங்கள் பற்றி அதிக அறிவு இல்லாவிட்டாலும் தனது பாடசாலை நண்பிகள் கையடக்க தொலைபேசியில் சமூக ஊடக வலைப்பின்னல்களை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள் என்பதை அவர் ஏற்கனவே அறிந்திருந்தார். தொடர்ந்து தனது தாயின் கைபேசியில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி இந்த மாணவிக்கு இளைஞர் ஒருவர் அறிமுகமாகி இருக்கின்றார். அந்த இளைஞனுக்கு வயது இருபத்தி மூன்று. இவர் கொரோனா பிரதேசத்தில் வசிப்பவர். விரைவில் இருவரும் காதல் வசப்பட்டனர். இருவரும் விரைவில் சந்திக்க விரும்பினார்கள். குறித்த இளைஞனை சந்திப்பதற்காக அவிசாவளை திட்டம்பறையிலிருந்து ஹொரணைக்கு செல்ல தயாராகியிருந்தார் பாடசாலை மாணவி. இந்த விஷயம் அவரது வீட்டில் யாருக்கும் தெரியாது. அவிசாவளையிலிருந்து சிறுமி பேருந்தில் பயணித்து ஹொரணைக்கு சென்ற போது முகநூல் காதலன் அங்கு இருக்கவில்லை. சிறுமி அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் வீடு திரும்ப முடிவு செய்தார்.
கொரணிலிருந்து பாதுக்க செல்லும் பஸ்ஸில் சிறுமி ஏறியுள்ளார். பின்னர் பாதுக்கிலிருந்து அவிசாவளை அடைய ஹென்வெல்ல பேருந்தில் ஏறியுள்ளார். ஹெங்வெல்ல வந்து அங்கிருந்து பஸ்ஸில் அவிசாவளை வந்து கிராமத்துக்கு வர திட்டமிட்டிருந்தார். ஆனால் நடந்தது வேறு. பாதுக்கையிலிருந்து ஹென்வெல்ல நோக்கி பேருந்தில் பயணித்த சிறுமி அங்கு பயணித்த இளைஞர் ஒருவரை சந்தித்துள்ளார். இவர் ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிபவர். இவர் இரவு பணியை முடித்துவிட்டு தங்குமிடத்தை செல்வதற்காக இந்த பேருந்தில் சென்று கொண்டிருந்தார். இந்த இளைஞன் சிறுமியுடன் பேச்சு கொடுத்து அவர் ஏதோ வருத்தத்தில் இருப்பதை மிக நுட்பமாக அறிந்தார். சிறுமி தனக்கு நடந்ததை அந்த இளைஞரிடம் கூறியிருக்கிறார். தந்திரமாக அந்த இளைஞன் அவரை பேருந்திலிருந்து இறக்கி சிறுமியை தன் தங்குமிடத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளார். தங்குமிட உரிமையாளரிடம் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் என்றும் கூறி ஏமாற்றியுள்ளார். சிறுமி வயது குறைந்து தங்குமிட உரிமைகளுக்கு சந்தேகம் இருந்தாலும் இந்த சிறுமிக்கு பதினெட்டு வயது நிறைவடைந்ததாக அந்த இளைஞன் கூறியிருக்கிறார். இளைஞனுடன் தங்கிய சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்டார். மறுநாள் காலை சிறுமி வீட்டுக்கு செல்ல தயாராகிய போது கிராமத்துக்கு செல்வதனால் ஹங்வெல்ல வந்த சிறுமியை பஸ்ஸில் ஏற்றிவிட முடியாது என்று கூறி இளைஞன் முச்சக்கர வண்டியை கொண்டு வந்த சிறுமியை ஹன்வெல்லக்கு அழைத்து சென்று அவிசாவளை பஸ்ஸில் ஏற்றிவிடுமாறு சாரதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கோரிக்கையேற்று சாரதி சிறுமியை முச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஹன்வெல்ல நோக்கி புறப்பட்டுச் சென்றார். வழியில் முச்சக்கர வண்டியின் சாரதி சிறுமியுடன் பேசியுள்ளார். ஏனெனில் சிறுமி ஒருவித சிக்கலில் இருப்பது அவரது முகத்தில் தெரிந்தது. முச்சக்கர வண்டி ஓட்டுநரும் தந்திரமானவர். சிறுமியை முச்சக்கர வண்டியில் தனது வீட்டுக்கு அழைத்து சென்றார். அதே வீட்டில் முச்சக்கர வண்டி சாரதியினால் அவரும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார். மீண்டும் சிறுமி ஹங்வெல்லிலிருந்து அவிசாவளை செல்லும் பஸ்ஸில் ஏறி திட்டம்பரை வீட்டுக்கு சென்று வீட்டில் உள்ளவர்களிடம் நடந்ததை கூறியிருக்கிறார். சிறுமியுடன் தாய் பாதுகா போலீசாருக்கு சென்ற சம்பவம் குறித்து வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். வாக்குமூலத்தின் பிரகாரம் பாதுகா போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பிரதான சந்தேக நபர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். திருகோணமலையில் சிக்கிய பிரதான நான்கு கொள்ளையர்கள். இரவு நேரங்களில் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளிடம் தங்கள் உள்ள பெறுமதியான பொருட்களை திருடும் பெண் கும்பலை கந்தளாய் போலீசார் கைது செய்தனர். பேருந்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். ஹம்பாந்தோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த இரவு நேர பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான தங்கத்தை இழந்துள்ளார். இதன் அடிப்படையில் கந்தளாய் போலீசார் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. பேருந்தில் தனக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த மற்றும் ஒரு பெண் தூங்கிய பின்னர் இந்த தங்கத்தை திருடி சென்றதாக அந்த பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். கந்தள நகரிலிருந்து களவாடிய பெண்ணும் மேலும் மூன்று பெண்களும் இறங்கியதாகவும் அதன் பிரகாரம் போலீஸ் நடமாடும் வாகனங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் நாற்பது வயதுடையவர்கள். இவர்கள் புத்தளம் பகுதியினைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் நீண்ட தூர பஸ்ஸுகளில் பயணிகளின் பெறுமதியான பொருட்களை திருடுவதை சில காலமாக தொழில் செய்து வருவதாக கண்டுபிடிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கந்தளா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலக பணக்காரர் வரிசையில் இருக்கும் தொழிலதிபர் எலான் மஸ்கை சந்தித்திருக்கின்றார்.
இந்தோனேசியாவில் நடைபெறும் பத்தாவது உலக வாட்டர் ஃபோம் உயர்மட்ட கூட்டத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. உலகில் அதிவேக இணைய சேவையான ஸ்டார்லிங்கை இலங்கையில் ஆரம்பித்தது தொடர்பில் குறித்த கலந்துரையாடி இருப்பதுடன் இலங்கையை உலகளாவிய ஸ்டார்லிங் வலையமைப்புடன் இணைப்பதற்கான விண்ணப்ப செயல்முறையை விரைவாக கண்காணிப்பதற்காக உறுதியளித்திருக்கின்றார் எலான் மஸ்க். இலங்கையின் மீட்சி, பொருளாதார ஆற்றல், முதலீட்டுக்கான புதிய வாய்ப்புகள் குறித்து ஜனாதிபதி எலான் மஸ்குடன் கலந்துரையாடியிருக்கிறார். ஸ்டார்லிங் தொலைதூர இடங்களுக்கு குறைந்த விலையில் இணையத்தை வழங்குவதற்கு தனியார் விண்வெளி பயண நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் நெட்வொர்க் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனை ஏற்றுக்கொள்ள முடியாது சம்பந்தன். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சம்பந்தன் அறிவிக்கின்றார். சம்பந்தன் சுமந்திரன் நேரில் சந்தித்து ஒருவரை சந்தித்ததாகவும் அதன் பின்னர் தொலைபேசி வாயிலாக உரையாடியதாகவும் இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சம்பந்தமாக மூன்று விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முதலாவது, நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் இருப்பதோடு ஐக்கிய இலங்கைக்குள் தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியை முன்னெடுத்து வருகின்றோம் என்றும் சொல்லியிருக்கின்றார். பொது வேட்பாளர் விவகாரம் ஒஸ்லோ உடன்படிக்கை மீறுவதாக அமையும் என்றும், ஏனென்றால் ஒஸ்லோ உடன்பாட்டில் இலங்கை அரசாங்கம் சமஷ்டி அடிப்படையிலான பேச்சுக்கு தயார் என்று கூறியுள்ளது. ஆகவே பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதனூடாக அந்த ஒப்பந்தத்தை தூக்கி எறிந்து செயல்பட முடியாது. மூன்றாவதாக, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வடகிழக்கை இணைப்பு செய்வதாக இருந்தால் வாக்கெடுப்பை செய்ய வேண்டாம். எனினும் அவ்வாறு வாக்கெடுப்பை செய்வதாக இருந்தால் கல்லோயா திட்டம் உட்பட்ட காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட குடியேற்றங்கள் அகற்றப்பட வேண்டாம். ஆகவே கிழக்கு மாகாணத்தில் வெளியேற்றப்பட்டவர்கள் மீள்குடியேற்றப்பட்டதன் பின்னரே வாக்கெடுப்பை நடத்த முடியும். அந்தவித சந்தர்ப்பங்களை விடுத்து பொது வேட்பாளர் தெரிவுக்கு செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சம்பந்தன். தமிழீழ விடுதலை புலிகளால் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு முள்ளியவாய்க்காலில் அந்த இயக்கத்தின் ஆணிவேர்கள் அறுக்கப்பட்ட காலம் அது. எங்கள் தமிழினத்தின் மகத்துவம் மிக்க தலைவனுக்கும் உரியான வீர வணக்கத்தை பதிவு செய்யும் நிலையில் எவரும் இருக்கவில்லை என்றாலும் பல நாடுகளுக்கு முடியும் வரை எழுதப்படும் வகையில் தேசிய தலைவரின் உதிரத்து உறவுகளால் குடும்ப உறவுகளால் நினைவஞ்சலிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட மக்களின் கூட்டம் இது. நிம்மதியாக நிறைவு கொள்ளுங்கள். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் போராளிகளான அவரது மகன் சார்ல்ஸ் ஆண்டனி, அவரது மகள் துவாரகா ஆகியோருக்கு எமது வீரவணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றோம். தமிழீழ தேசத்தின் முதல் பெண்மணியான அம்மையார் மதிவதனை பிரபாகரன் அவர்களுக்கும் புகழ் வணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றோம். நன்றி.